Hi friends, welcome to my story channel. நம்மளுடைய சேனலில் thanks ஆப்பும் ஜாயின் பட்டனும் எனேபிள் ஆகிடுச்சு. யூடியூப்பில் சேனலை ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அதில் அளிக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணவனை இழந்து தவிக்கும் மனைவியின் கதை. மழை பெய்து கொண்டிருந்த இரவு வீடு முழுவதும் அமைதியாக இருந்தது. அந்த அமைதியை உடைத்தது அவளது மனக்குமுறல். கணவன் சென்று விட்டார் என்ற உண்மை அவளை நொறுக்கியது. சுவரில் தொங்கியிருந்த புகைப்படத்தை பார்த்து கண்ணீர் விட்டாள். எங்கே போனாய் என்று மனதில் கேள்வி எழுந்தது. அவளது வாழ்க்கை வெறுமையாக மாறியது. அவள் தினமும் கதவை நோக்கி காத்திருந்தாள். ஒரு நாள் அவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை மட்டும் அந்த நம்பிக்கையை அவளுக்கு உயிர் தந்தது. ஆனால் காலம் கடந்து கொண்டே போனது. அவளது கண்கள் காத்திருப்பதால் சோர்ந்து போனது. இதயம் மட்டும் இன்னும் நம்பிக்கையை விடவில்லை. கிராம மக்கள் அவளை ஆறுதல் கூறினர். ஆனால் யாரும் அவளது வலிமையை உணரவில்லை. இரவு நேரங்களில் தனிமை அவளை துரத்தியது. கணவனின் குரல் காதுகளில் ஒலித்தது. அந்த நினைவுகள் அவளை அழ வைத்தது. அவள் வாழ்வின் அர்த்தம் மங்கியது. குழந்தைகள் இல்லாததால் அவள் இன்னும் தனிமைப்பட்டாள். வீட்டின் சுவர்கள் கூட அவளை பார்த்து அழுவதைப் போல இருந்தது. அவள் தினமும் தீபம் ஏற்றி பிரார்த்தித்தாள். என் கணவனை திரும்ப கொடு என்று வேண்டினாள். ஆனால் பதில் ஏதும் கிடைக்கவில்லை. அவளது மனம் சிதறிக்கொண்டே போனது. ஒரு நாள் அவள் கடற்கரைக்கு சென்றாள். அலைகள் கரையை அடித்த சத்தம் அவளை உலுக்கியது. அந்த சத்தத்தில் கணவனின் குரலை கேட்டாள். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று தோன்றியது. அவள் கண்ணீர் மல்க சிரித்தாள். அந்த நிமிடம் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அவள் தினமும் கடற்கரைக்கு சென்று அமர்ந்தாள். அலைகளோடு பேசிக்கொண்டாள். அவளது வலியை அலைகள் கேட்கும் போல இருந்தது. மனதில் சற்று அமைதியும் இருந்தது. ஆனால் இரவு வந்தால் மீண்டும் தனிமை. அவள் மனம் மீண்டும் உடைந்தது. கிராமத்தில் சிலர் அவளை கேலி செய்தனர். இன்னும் காத்திருக்கிறாயா என்று கேட்டனர். அவள் எதுவும் பேசவில்லை. அவளது கண்கள் மட்டும் பதில் சொன்னது. அந்த கண்களில் வலி, நம்பிக்கை இரண்டுமே இருந்தது. அவள் மனம் இன்னும் உறுதியுடனே இருந்தது. ஒரு நாள் அவள் பழைய கடிதங்களை எடுத்தாள். கணவன் எழுதிய வார்த்தைகளை அவளை உருக்கியது. நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன் என்று இருந்தது. அந்த வரிகள் அவளுக்கு உயிரூட்டின. அவள் அந்த கடிதத்தை மார்பில் அணைத்தாள். அவளது கண்ணீர் காகிதத்தை நனைத்தது.
அவள் தினமும் அந்த கடிதத்தை வாசித்தாள். அது அவளுக்கு ஒரு மருந்தாக இருந்தது. வாழ்க்கை இன்னும் தொடர வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அவள் தனிமையில் பேசிக்கொண்டாள். அந்த உரையாடல் அவளுக்கு ஆறுதலாகவும் இருந்தது. ஒரு நாள் கனவில் கணவனை கண்டாள். அவர் சிரித்தபடி அவளை பார்த்தார். அழாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்றார். அவள் கண்ணீர் மல்க அவரை அணைத்தாள். ஆனால் விழித்தபோது வெறுமை மட்டுமே. அந்த கனவு அவளுக்கு நம்பிக்கை தந்தது. அவள் கனவுகளை நம்பத் தொடங்கினாள். ஒவ்வொரு இரவும் அவர் வருவார் என எதிர்பார்த்தாள். அந்த எதிர்பார்ப்பு அவளுக்கு உயிர் தந்தது. கனவில் அவர் பேசும் வார்த்தைகள் அவளை ஆற்றின. அவள் விழித்தபோது மனம் சற்று வலுவானது. அந்த கனவுகள் அவளது வாழ்வின் துணையானது. ஒரு நாள் அவள் ஆலயத்திற்கு சென்றாள். அங்கு தீபம் ஏற்றி பிரார்த்தித்தாள். என் கணவனை மீண்டும் காண வேண்டும் என்றாள். அவளது கண்ணீர் தரையில் விழுந்தது. அந்த கண்ணீரை தெய்வம் பார்த்தது போல இருந்தது. அவள் மனதில் ஒரு ஒளி பிறந்தது. அவள் கிராமத்தில் உள்ள மூதாட்டியிடம் சென்றாள். அவள் தன் துயரத்தை பகிர்ந்தாள். மூதாட்டி அவளுக்கு ஆறுதல் கூறினாள். நம்பிக்கையை மட்டும் விடாதே, அவர் திரும்புவார் என்றாள். அவள் மனம் மீண்டும் உறுதியானது. அவள் தினமும் கணவனின் புகைப்படத்துடன் பேசினாள். அந்த உரையாடல் அவளுக்கு உயிர் ஊட்டியது. நீ திரும்பி வருவாய் என்று அவள் சொன்னாள். அந்த வார்த்தைகள் அவளுக்கு நம்பிக்கையை தந்தது. அவள் சிரித்து தொடங்கினாள். ஆனால் உங்களுக்குள் வலி இன்னும் இருந்தது. ஒரு நாள் அவள் கடிதம் எழுத தொடங்கினாள். அந்த கடிதம் கணவனுக்காக. அவள் தினமும் ஒரு பக்கம் எழுதினாள். அந்த வார்த்தைகள் அவளது இதயத்தின் குரல். அவள் அந்த கடிதங்களை பெட்டியில் வைத்தாள். அது அவளுக்கு ஒரு பொக்கிஷமாக இருந்தது. அவள் தினமும் அந்த கடிதங்களை வாசித்தாள். அதில் அவளது உயிர் இருந்தது. அந்த வார்த்தைகள் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. அவள் மனம் சற்று அமைதியானது. ஆனால் கணவனின் முகம் நினைவில் வந்தது. அவள் மீண்டும் கண்ணீர் விட்டாள். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு செய்தி வந்தது. அருகிலுள்ள ஊரில் ஒருவரை கண்டதாக சொன்னார்கள். அவர் அவளது கணவனைப் போல இருந்தாராம். அந்த செய்தி அவளை இதயத்தை அதிர வைத்தது. அவள் உடனே அந்த ஊருக்கு செல்ல நினைத்தாள். அவளது கண்கள் நம்பிக்கையால் பிரகாசித்தது. அவள் அந்த ஊருக்கும் சென்றாள். அங்கு பலரை கேட்டாள். ஆனால் யாரும் தெளிவான பதில் சொல்லவில்லை. அவள் மனம் சற்று சோர்வானது. ஆனால் நம்பிக்கை இன்னும் இருந்தது. அவள் பல ஊர்களை சுற்றினாள். ஒவ்வொரு முகத்தையும் கவனமாக பார்த்தாள். அவர் எங்கே, அவர் எங்கே என்ற கேள்வி மனதில். அவள் கால்கள் சோர்ந்தன. ஆனால் இதயம் இன்னும் உறுதியுடனே இருந்தது.
அவள் தேட தேடலை நிறுத்தவில்லை. ஒரு நாள் அவள் ஒரு ஆலயத்தில் அமர்ந்தாள். அங்கு ஒரு சந்நியாசி அவளை பார்த்தார். அவர் அவளது துயரத்தை உணர்ந்தார். உன் நம்பிக்கை உன்னை வழி நடத்தும் என்றார். அந்த வார்த்தைகள் அவளுக்கு வலிமை தந்தது. அவள் மீண்டும் எழுந்து நடந்தாள். அவள் தினமும் பிரார்த்தனை செய்தாள். அந்த பிரார்த்தனை அவளுக்கு ஆற்றல் தந்தது. அவள் மனம் சற்று அமைதியானது. ஆனால் கணவனின் நினைவு இன்னும் வலித்தது. ஆனால் நம்பிக்கையோ விடவே இல்லை. ஒரு நாள் அவள் கடற்கரையில் அமர்ந்தாள். அங்கு ஒரு மனிதரை கண்டாள். அவர் அவளது கணவனைப் போல இருந்தார். அவள் இதயம் துடித்தது, அவராயிருக்குமோ என்று. அவள் அவரை நோக்கி ஓடினாள். ஆனால் அவர் வேறு ஒருவர். அவள் மனம் உடைந்தது திரும்பவும். ஆனால் உடனே தன்னை கட்டுப்படுத்தினாள். ஒரு நாள் அவர் திரும்புவார் என்றாள். அந்த வார்த்தைகள் அவளுக்கு வலிமையை மீண்டும் கொடுத்தன. அவள் வாழ்வை தொடர்ந்தாள். அவள் தினமும் கடவுளிடம் வேண்டினாள். அந்த வேண்டுதல் அவளது உயிர். அவள் மனம் இன்னும் உறுதியுடன் இருந்தது. அவள் கணவனை மீண்டும் காண வேண்டும் என்ற ஆசை. அந்த ஆசை அவளுக்கு உயிர் தந்தது. அவள் வாழ்வை நம்பிக்கையுடன் தொடர்ந்தாள். ஒரு நாள் ஒரு நாள் அவன் வீட்டின் கதவை திறந்தாள். அங்கு ஒருவர் நின்றிருந்தார். அவர் அவளது கணவன். அவள் கண்களை நம்பவே முடியவில்லை. அவள் கண்ணீர் மல்க அவரை அணைத்தாள். அவளது மான் வாழ்வு மீண்டும் ஒளிர்ந்தது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.